Gummidipoondi அருகே வனத்துறைக்கு சொந்தமான இடத்தில் கட்டப்பட்டுள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளை இடிக்க கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். தலைமுறைகளாக வசிக்கும் தங்களுக்கு மாற்று இடம் வழங்கப்படவில்லை எனவும் வீடுகளை காலி செய்ய கால அவகாசம் தரப்படவில்லை என புகார். பாதுகாப்புக்காக இருநூற்றி ஐம்பது காவல்துறையினர், நூறுக்கும் மேற்பட்ட வனத்துறையினர் குவிப்பு. எண்பதாயிரம் குடும்பங்களுக்கு பட்டா கொடுக்கும் முதலமைச்சர் தங்களது கிராம மக்களுக்கு பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை. நவீன சமத்துவபுரமாக விளங்கும் தங்களது கிராம வீடுகளை இடிக்கக்கூடாது எனவும் கோரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஈகுவார்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட மேல்பாக்கம் கிராமத்தில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் வனத்துறைக்கு சொந்தமான இடத்தில் இருப்பதாக தனிநபர் ஒருவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கொடுத்த வழக்கின் அடிப்படையில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் வனத்துறை அதிகாரிகள் பதினான்காம் தேதிக்குள் வீடுகளில் உள்ள பொருட்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் பதினான்காம் தேதி ஆக்கிரமிப்பு நிலம் மீட்கப்படும் என வீட்டின் உரிமையாளர்களுக்கு நோட்டீஸ் கொடுத்தும் வீட்டின் முகப்புகளில் நோட்டீஸை ஒட்டியுள்ளனர். இன்று இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர், நூறுக்கும் மேற்பட்ட வனத்துறையினர் குவிக்கப்பட்டு பத்துக்கும் மேற்பட்ட ஜேசிபி இயந்திரங்கள், பேருந்து, ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டது. மேலும் வீடுகளில் மின் இணைப்புகளை துண்டிக்க ஏதுவாக மின்வாரிய அதிகாரிகளும் குடிநீர் இணைப்புகளை துண்டிக்க உள்ளாட்சித்துறை ஊழியர்களும் வரவழைக்கப்பட்டனர். ஆக்கிரமிப்புகளை அகற்ற அதிகாரிகள் வந்துள்ளதை அறிந்த கிராம மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு ஊர் எல்லையில் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். தலைமுறைகளாக குடியிருந்து வரும் வீடுகளை இடிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என பொதுமக்கள் தெரிவித்தனர். மின் இணைப்பு, குடிநீர் இணைப்பு, சாலை வசதி என அனைத்து நலத்திட்ட உதவிகளும் வழங்கி வரும் தற்போதுதான் வனத்துறைக்கு சொந்தமான இடம் என தெரிகிறதா என்று திடீரென வீடுகளை இடித்தால் எங்களது மனநிலை என்னவாகும் என தெரிவித்தனர். போதிய கால அவகாசம் வழங்காமல் வீடுகளை இடிப்பதாக நோட்டீஸ் வழங்கினர். தற்போது பொருட்கள் அனைத்தையும் வீடுகளிலிருந்து வெளியே எடுத்து எங்கு கொண்டு செல்வது என தெரியாமல் நிர்கதியாய் நிற்பதாக கண்ணீர் மல்க தெரிவித்தனர். விவசாயம், கூலி தொழில் செய்து வரும் கிராமத்தை விட்டு வெளியே எங்கு செல்வது என்றும் மாணவர்களுக்கு தேர்வு வரவுள்ள நிலையில் கிராமத்தை விட்டு வெளியேறினால் தங்களது குழந்தைகளின் கல்வி பாதிக்கும் என்றும் தெரிவித்தனர். சாதி மத பாகுபாடின்றி அனைத்து மதத்தினரும் ஒற்றுமையாக வசிக்கும் நவீன சமத்துவபுரமாக இந்த கிராமம் விளங்குவதாகவும் இங்குள்ள வீடுகளை இடிக்கக்கூடாது என்றும் தெரிவித்தனர். ஒவ்வொரு மனிதனுக்கும் வீடுதான் உயிர் எனவும் வீட்டை இடித்தாலே உயிர் போனது போன்று மனவேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இரண்டாயிரத்தி ஆறு சட்டத்தின்படி வனநிலங்களில் வாழ்பவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்றும் தற்போது எண்பதாயிரம் குடும்பங்களுக்கு பட்டா வழங்குவதாக உறுதியளித்து வரும் முதலமைச்சர் வனத்துறை இடத்தில் உள்ள மக்களுக்கும் பட்டா வழங்கிட உரிய நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என்று பகுதி மக்கள் வலியுறுத்துகின்றனர். ஆக்கிரமிப்புகளை அகற்ற வந்த அதிகாரியிடம் பொதுமக்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளதாக விடுத்த கோரிக்கையின் பேரில் அதிகாரிகள் தற்போது சிறிது நேரம் அவகாசம் அளித்து காத்திருக்கின்றனர். ஆக்கிரமிப்புகளை அகற்ற ஏராளமான காவல்துறையினர் கிராமத்தில் குவிக்கப்பட்டதால் பரபரப்பு நிலவி வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
கூட்டு போ, பின்னால பின்னால கூட்டு போ, கூட்டு போ.